இந்த மட்டன் சுக்கா எல்லாத்துக்குமே சைட் டிஷ்ஷா மேட்ச் ஆகும் இப்ப ரொம்ப ஈஸியா எப்படி சேர்த்துன்னு பாக்கலாம் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகு செத்தரலாம் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மல்லி செத்தரலாம் ஒரு டீஸ்பூன் ஜீரகம் அரை டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு ஒரு துண்டு பட்டை ஒரு அண்ணாச்சி பூ இந்த அளவுக்கு கலர் மாறனதும் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க கொஞ்ச நேரம் நல்லா ஆற வச்சு நல்லா எடுத்துக்கங்க இப்போ ஒரு குக்கர் வச்சுக்கலாமா நான் வந்து அரை கிலோ மட்டன் வாங்கி நல்லா கழுவி சுத்தம் பண்ணி வச்சிருக்கேன் ஒரு மூணு சிட்டிக்கு அளவு தூள் சேர்த்திடலாம் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கலாம் கொஞ்சமா உப்பு சேர்த்துக்கலாம் ஒரு முக்கால் கப் அளவுக்கு தண்ணி இதெல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்க இப்போ குக்கர் மூடிட்டு ஒரு அஞ்சுல இருந்து ஒரு ஆறு விசில் விடுங்க நல்லா வெந்துடும் இப்போ ஒரு பேன் வச்சுக்கலாம் பேன் சூடானதும் ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்திடலாம் ஒரு சின்ன தா ஒரு பிரியாணி அல ரெண்டு கிராம்பு ஒரு பத்து பீஸ் முந்திரி கால் டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் சேர்த்தலாம் ஒரு பெரிய வெங்காயம் எடுத்து பொடியை நறுக்கி வச்சிருக்கேன் கிராமுக்கு சின்ன வெங்காயம் இது ரெண்டும் சேர்த்து நல்லா வதக்கிடுங்க பொடியா ஒரு தக்காளி ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கலாம் நல்லா வதக்கிடுங்க ஒன்றரை அளவுக்கு மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம் அரை டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா சேர்த்துக்கலாம் இந்த அளவுக்கு நல்லா கலந்துட்டு நம்ம வேக மட்டன் இந்த கூடவே உப்பு நல்லா கலந்துருங்க ஒரு ஏழு நிமிஷத்துக்கு நம்ம மூடி வைக்கலாம் தண்ணி வந்து நல்லா இழுத்துருச்சு பாருங்க நம்ம அரைச்சு வச்சிருக்க மசாலா இதை சேர்த்துடலாம் ஒரு பச்சை மிளகா கூடவே கொஞ்சமா கருவேப்பில ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு மேலவே நெய் சேர்த்துலாம் நல்லா கலந்து விட்டுருங்க அவ்வளவுதான் நல்ல ஒரு டேஸ்டான ஈஸியான மட்டன் சுக்கா ரெடி